நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மனிதர்களுமே நன்மை செய்ய படைக்கப்பட்டவங்க தான். நன்மை செய்யணும், ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யணும், ஒருத்தவங்களுக்கு தீமை செய்யக்கூடாது, நம்மளால் முடிஞ்சதை உதவி செய்யணும். அப்படி தான் இறைவனால் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நன்மையை பிரதிபலன் இல்லாமல் நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். பிரதிபலன் பார்க்கக்கூடாது. இந்த நன்மை செஞ்சுட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிடுச்சே, இந்த நான் இந்த மற்றவங்களுக்காகவே நான் வாழ்ந்தேன், எனக்கு எல்லாம் வாழாமல் போயிட்டேனே அப்படின்னு பல பேர் புலம்புறதை பார்க்குறோம். அதெல்லாம் புலம்பக்கூடாது. நன்மை செய்கிறது தான் நீங்கள் படைக்கப்பட்டீங்க, அவ்வளோதான். இறைவன் உங்களை படைச்சது நன்மை செய்கிறது தான். அந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால், நான் வந்து நல்லவங்களாம் நல்ல செய்கிறவங்களாம் வீணாக போயிடுறாங்க, கெட்ட செஞ்சவங்க நல்லா தான் இருக்கிறான் அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்கள் போக போக வாய்ப்பு இல்லை. எனவே தான் நம்ம சொல்கிறோம், இறைவன் படைத்த படைப்பில் நம்ம நன்மை செய்துக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வேலை அதுதான். எப்படி நம்ம சாப்பிட்றது தூங்குறது நம்மளுடைய வேலையோ, அதே போல் நன்மை செய்கிறது நம்மளோட வேலை. அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பலன் படைத்த இறைவன் கொடுப்பான். எனவே நீங்கள் மிகப்பெரிய ஒரு பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு செயலும் செய்யாது, எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் செய்யாதீங்க. நன்மை நீங்கள் நீ செய்யணும், அவ்வளோதான், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நான் அப்படின்ற வாழ்க்கையில் முடிவெடுத்து நன்மை செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களாகவும் நம் அனைவரும் மாறி ஒருவருக்கு ஒரு உதவி கொண்டு அன்பு பரிமாறிக்கொண்டு பாசத்தோடும் நேசத்தோடும் எப்போதும் வாழ வேண்டும். படைத்த இறைவன் அதற்கு நற்கூலி வழங்குவான் என்று கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன்.